போறீங்களா?
என்னத்தா உனக்கு பிரச்சனை?
ஒருத்த உட்காந்து எல்லாரும் போங்க.
யாரும் போக மாட்டான் உனக்கு. அதை விடுங்க, இந்த மைக்கில் பேசுவ.
அதை எடுத்துக்க.
ஆ,
ஏன் கேக்குறீங்க?
ஏத்தா
என் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
என்ன பிரச்சனை உனக்கு அப்படி?
ஆமா, எங்க வீட்டுக்கார பாத்தீங்களா?
ஆ, வீட்டுக்காரனா?
ஆமா,
நான் இருக்கும்போது வீட்டுக்காரர் இருக்கானா?
வீட்டுக்காரனா வீட்டுக்கு இருக்கிறவங்க இல்ல,
உன் வாடகை வீட்டுக்காரருக்கு சொந்த சொல்ல.
வாடகை வீட்டுக்காரன். நீங்க ஓனர் நினைச்சேன். ஓனர் நான் உங்களே கேட்கலங்க.
சரி,
வீட்டுக்காரன்னா கட்டிய தாலி எடுத்து
தாலி கட்டாரு. எங்க அந்த தாலிய
இந்த கைத்த கைத்த வச்சு பயன்படுத்தி நீ கல்யாணம் ஆகாத பிள்ளைன்னா அரண்டு ஓடிடும் உள்ளுக்குள்ள. என்ன சொல்றீங்க?
சொல்லுத்தா.
அதனால இந்த ஐயா தான் ரொம்ப நன்றி.
எதுக்கு
உட்கார்ந்தவங்க எந்திரிக்கவே இல்லை, நகரவே இல்லை.
உன்னை பார்க்க ஆர்வத்துல உட்காந்துருக்காரு.
வராதான்னு அதனால அவ்வளவு ஆர்வமா ரசிக்கிறீங்க.
ஆமா,
இப்படி ரசனை உள்ளவங்க, அதாவது ஆயிரம் பேர் உட்காந்து கூட்டம் கூட்டமா உட்காந்து பாக்குறது ஒரு ரசனை இருக்குதா என்னன்னு தெரியாது.
ஆர்வத்துல புரட்டி பேசுறதுக்கு விட பரவாயில்ல.
ஆனா அப்படி போக்கஸ் பண்ணி அங்கக்கங்க அஞ்சாறு பேர் இருக்காங்க பாருங்க.
ஆ, ஆமா,
அவங்க ஆயிரம் பேர்த்த விட அதிகமா அவங்க மைண்ட்ல நல்லா ஏறிக்கிட்டே இருக்கும்.
பரவாயில்லையே. சரி, ஆமா
நாடகத்துறை எப்படி கரெக்டா கதை போகுதா, கரெக்டா பேசுறாங்களா, இதுல யாரு ஜூட்டு யாரு டவுனு அப்படின்றது முதற்கொண்டு காலையில டீ கடையில பேச, இப்ப மழை வந்தாலும் பரவாயில்ல முக்காடு விட்டுட்டு பாக்குறாங்க.
ஆமா, ஆ, ஆமா.
என்ன சொல்றீங்க?
என்ன காடு?
என்ன காடா? சுடுகாடு.
முக்காடு.
துண்டை தலையில போட்டுக்கிட்டு மழை வந்தாலும் பரவாயில்ல அப்பா, அந்த அளவுக்கு நாடகத்தை ரசிக்கிறவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஆ, யார்? ஆமா ஆமா ஆமா.
என்ன சொல்றீங்க? ஆஹ், நாடக ரசனை இவங்க இருக்கிறவர்ல நம்மளை அசத்துக்க யாராலும்.
அது ஆ, அடிக்க முடியாதுல்ல.
என்ன சொல்றீங்க? அதனால நம்ம எதுல விட்டேன்?
ஆமா,
ஏ நீ வேற கதை பேசுனா
உன் புருஷனை காணா. ஆ, புருஷனை காணா.
அப்படி சொல்ல தெரியுமா? புருஷனை காணோம்.
அவன் மாலாமர பஸ் ஸ்டாண்ட்ல ஒயின் ஷாப்ல தெரிஞ்சா
நீ எதுக்கு அங்க போன?
ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சா
கசுமானங்களா, இந்த வேலை ரொம்ப நாளா பாக்குறீங்களா? அதனாலதான் தூக்கத்துல கூட ஓம் பேர சொல்றானோ.
பைக்குள்ள இருந்த நூறு ரூபாய் எடுத்துட்டு போயிட்டாளா சண்டாளி.
பைக்குள்ள இந்த நூறு ரூபாய், அவன் நூறு ரூபாய் எடுக்கிறவன் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சா அப்புறம் எப்படி கலங்குமா?
ஆத்தாடி, பரவாயில்ல. ஊட்டி மொழி எல்லாம் தொடச்சுட்டு வந்துட்டீங்களா? ஒயின் ஷாப்பே ஒரு சுத்து சுத்தி இருப்பீங்களா? அங்க போட்டு இருப்பீல்ல,
பின்னாடி படுத்து கிடந்தான்.
பின்னாடி படுக்க வேலை மாதிரி இருக்குமே.
ஆளு கிடைக்காமதான்
போறவன் எப்படி எந்திரிச்சு வந்தீங்க?
அரை போதில் எந்திரிச்சான்.
அரை போதும் இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா,
உள்ளெல்லாம் குத்தி இருக்கும் போல.
முள்ளு குத்தோட பரவாயில்ல, வலிக்கல.
இல்ல அடிச்ச சரக்கு அப்படி.
வலிக்காதுல்ல. ஆமா, அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு இருந்தேன். நடந்து நடந்து கொஞ்சம் தூரம் தான், கணக்குலாம் அங்கனதான் பஸ் ஏறடா போயிட்டு இருந்தேன்.
நீங்க ஆமா. ம்.
அப்ப பார்த்தா பள்ளிக்கூடம் ஒரு பாதை, ஒரு பாதை ஒயின் ஷாப்பு.
ஓஹோ.
நான் என்ன பண்ணிட்டேன், சரி இப்படி ஷார்ட்கட்ல என் ஃப்ரெண்டு வீடு அங்கே இருந்துச்சு ஒயின் ஷாப் பக்கத்துல.
ஆ சரி. ஆ
சரி சொல்லிட்டு நான் நடந்து வந்துகிட்டு இருந்தேன்.
ஆ
நடந்து வரவும் ஒன்னே மாதிரியே ஒருத்தர் அச்ச அசல் அப்படியே அந்த பச்சை கலரு.
என்ன மாதிரியே ம். ஒரு ஜாடையில பாரு, உன் புருஷன் மாதிரியே தெரியும்.
ஏன் நீங்க வேற, என் புருஷன் கருப்பா இருப்பான், நீங்க கலரா இருக்கீங்க.
ஆ இல்ல பெயிண்ட் அடிச்சிருவா.
ஆனா இருந்தாலும் கலரா இருக்க ஆண்களே எனக்கு பிடிக்காது.
அப்ப பெயிண்ட் அடிச்சிருவாரு.
கருப்பு இல்லாம கலரும் இல்லாம மாநரமா இருக்காங்க பாருங்க.
ஓஹோ.
ரொம்ப கருப்பு அழகு, ரொம்ப அட்டகரியா இருக்காங்க பாருங்க. அது அவங்களும் பிடிக்காது, ரொம்ப கலரா இருக்கவங்களும் பிடிக்காது.
அப்ப நான் போய் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்துருவா.
பெயிண்ட் அடிச்சுன்னா இங்க படுங்காலமா இருக்கும், உட்காரு போதும். அதனால என்னன்னா, எதுல விட்டேன் அந்த கதையில என்னன்னா, ஆஹ் புருஷனை காணா.
உன் புருஷனை காணா. ஆ
நான் நடந்து வந்துகிட்டு இருந்தேன்.
ஆ
நடந்து வரும் உங்களை மாதிரியே ஒருத்தன் என்ன பண்ணிட்டேன், அரை கைலி மேல அரை கைலி கீழே, சட்டை பட்டெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, மட்டமல்லாக்க படுத்து கிடக்குறான்.
என்ன ஐயப்பா, அவன் மொட்டா இருப்பானா? சே மொட்டு பைய.
அப்படின்னா எனக்கு தெரியாதா?
அது ஒண்ணு தெரியாது, காலைல சொல்றேன்.
அது தெரியாம இருக்க நல்லது. என்னன்னா அப்படின்னு படுத்து கிடக்குறியான்.
சரி.
படுத்து கிடக்குது. என்ன பண்ணிட்டியா, மட்டமல்லாக்க செருப்பு ஒரு பக்கம் அங்கிட்டு கிடக்குது, ஒரு செருப்பு தலைக்கு கீழே இருக்குது.
ஆ ஆ தலை தலைகாணி நினைச்சுப்பா.
சுய இல்ல சுயநினை வந்தா தலையில வச்சிருப்பேன், சைட்ல கிடக்குது.
ஆ
அப்ப அவன் செருப்பே அந்த சொல்லோட சொல்லணும்னா அவன் எவ்வளவு தூரம் ரவுண்ட் அடிச்சிருப்பேன்.
அவன் மொட்டை.
கிடக்குறேன் மட்டம் மதியானத்துல. என்ன ஆயிடுச்சு, எங்க வீட்டுக்காரர் கூட்டி கொண்டு என்னை விட்டுட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு மனசு கேட்கல. எங்க பாவங்க, நீ எங்க இறக்க கொளுத்தி போட தீய வச்சு எரிச்சு விட்டுருவேன்.
பாவம், இறக்கம், ரொம்ப இறக்கமான மனசு. இல்ல மனசு மனசு ஏ இல்ல மனசு.
அதனால என்ன பண்ணிட்டேன், நிப்பாட்டுங்க. அப்புறம் புலம்பிட்டே வராரு அவரு, இந்த மாதிரி இப்படி எல்லாம் பண்ணினா கஷ்டப்பட்டு எப்படி பெத்து வளர்த்துருப்பாங்க.
ஆமா ஆமா, பாவம்.
அதாவது பாத்தீங்கன்னா உண்மையா எங்க வீட்டுக்காரர் சொன்ன உண்மையா பையான்னு தெரியாது.
பொம்பளைனா தாய் மனசு இறக்கம் தான்.
தாய் மனசு இறக்கமா, நான் வயசு பிள்ளை தாயெல்லாம் ஆகல, நீங்க வேற.
ஆமா. யாய் நீ தாயா?
என்ன கல்யாணம் ஆகி நான் ஒரு வருஷம் கூட ஆகல உருப்படியா.
அப்ப குழந்தை இல்லையா?
குழந்தை ஏன் இவ்வளவு சந்தோஷமா கேக்குறீங்க?
அப்ப என்ன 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 வச்சுக்க.
உங்களை கூட்டிட்டு ஓடவா, நல்லா குடும்பத்துல கும்மி அடிச்சு போயிருவே.
யாய் குழந்தைய வச்சுக்க.
நான் விரும்பி கல்யாணம் பண்ணுங்க, விரும்பி காதல் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
திருப்பி வெளியே பண்ண விரும்பி. ரைட்டு வீடு, ஓகே, thank you.
அது ஆஹ் அப்படி ரிஜெக்ட் பண்ணியிருந்தேன். அதனால என் புருஷனா எனக்கு உசு முந்தானில முடிச்சு வச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஆஹா, ஓடி
எப்படா விடியும் போன அடிப்போன்னு அடிப்பேன்.
இல்லாட்டி ஓடிடுவல்ல வஞ்சப்புக்கு.
இல்லைங்க ஒயின் ஷாப்லாம் மாமா, அதாங்க இல்லைங்க ஒயின் ஷாப் போனா நான் ஓடிடுவேன் எங்கிட்டு.
சும்மா கதைக்கு சொல்றேன். இல்லத்தா,
நாடகத்துக்கு வரனால ஒரு பயம் இருக்குது.
நான் சொல்ற புரியல உனக்கு?
எனக்கு புரியல.
அந்த கடையில வேலை பார்க்கறேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியே ஒயின் ஷாப் போற ஆளுதான், ஆனா இருந்தாலும் நாடகத்துக்கு வர்றா நம்ம பொண்டாட்டி.
ஆ, நல்ல மனுஷன். ஆஹா,
நம்ம இங்கிட்டு போனது பார்த்தா அவன் அங்கிட்டு போயிட்டான்றது.
நம்ம பொண்டாட்டி
அப்ப நம்ம பொண்டாட்டியா?
இல்ல.
என்ன நம்ம பொண்டாட்டி அங்க இங்க சேர்க்கிறிய?
யா, ஏது கோவப்படுற?
நான் அவருக்குத்தான் பொண்டாட்டி, இவருக்கு பொண்டாட்டி இல்ல.
எதுக்கு கோவப்படுறப்ப?
நீ
இந்த ஊர் யாரு ஊரு?
நம்ம ஊருதான், நம்ம இங்க இல்ல இல்ல நம்ம மைக் செட்டு கனகா, அந்த கனகாவா?
இந்த மைக் செட்டு ஆ ஆ கன கனகா அந்த கனகா இல்ல.
இல்ல அந்த கனகாவா?
இல்ல. சரி, இந்த பெட்டி, இந்த மிருதங்க நம்ம பொண்டாட்டி கடையில.
நம்ம பெட்டி நம்ம மிருதங்க. எது நம்ம பொண்டாட்டி? எதுல வேணாலும் ஒரு பொம்பளை விட்டு கொடுப்பா. அவ குடு சாப்பிடுற சோத்த கூட இந்தான்னு சொல்லி கொடுத்துருவா.
ஆ,
கட்டின புருஷனுக்கு மட்டும் யாருக்கும் விட்டு தர மாட்டா.
அப்படி
அதை முத ஞாபகம் பண்ணிக்க. தமிழ்நாட்டு பெண்களோட கலாச்சாரமே அதுதான்.
அப்படிதான் உன் மாதிரி சண்டை போடுற டெய்லி.
ஆஹ் அந்த அடக்க அப்ப இருந்து இவ்வளவு டாவா ஆள் உனக்கு அதிகமா வளர்ந்துருச்சு. காலையில போன் அடிச்சுட்டு வச்சுக்கிறேன் மாதிரிக்கு நாங்களும் அப்படின்னு பார்த்தா எதுக்கிட்டே ஆஹ் அது என்ன ஆயிடுச்சு, வந்துகிட்டு இருந்தான்.
வேணாம் வேணாம், ராங் நம்பர் சொல்லிடுவான். புருஷனை காணா. ஆ,
எங்க வீட்டுக்காரங்க புலம்புறாரு, பாவம் அந்த மாதிரி படுத்து கிடக்குறாரு அப்படின்னு.
பாவமே.
நிப்பாட்டுங்க, பகல் தானே, நைட்னா அவரை எழுப்புறது ஏதாவது வந்து கேட்பாங்க வைப்பாங்க, திருடின்னு கூட சொல்லுவாங்க.
விடிய விடிய. ஆ, ஆமா,
பகல் தான், என் பன்னெண்டு மணி இருக்கும். நான் ஆறாம் முடிச்சு ரொம்ப தூரம் ஏம்பல் பக்கம் போயிட்டு வரேன்.
ஒருத்தரோட போனா.
அதே நாங்க அந்த நாடுதே போயிட்டு டயர்டாகி வரேன்.
ஆ,
பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சு.
பாவமே.
வந்துட்டு இருக்கேன். என்ன ஆயிடுச்சு, பாவங்க எழுப்பிடுவோம், இவ்வளவு வெயில படுத்து கிடக்குறாரு, வெயிலெல்லாம் உரைக்காது, நீ கம்முனு வா அப்படிங்கிறாரு.
ஆ, ம், ஆமா, கம்முன்னு.
அமைதியாவா அப்படிங்கிறாரு.
சரி, அமைதியா வா.
ஆஹ் எங்க வர்றது, நீ வேற அமைதியா வந்து எங்க என்ன கூப்பிடுற அப்படின்ட்டு நான் போயிட்டு இருக்கேன்.
இல்ல கதையை உங்க புருஷன் சொல்லி
எனக்கு மனசு கேட்கல. எங்க பாவலை யாரு பத்த பிள்ளைய நிழல்ல தூக்கி போட நம்ம எழுப்பணுங்கிறதுல அந்த எழுப்பி விடுற அளவுக்கு அவரு சுயநினைவு இல்லை.
என்ன இருந்தாலும், ஆமா, என்ன இருந்தாலும் நம்ம. ஐயோ, அப்ப பூதி கலையா இருக்கா?
ஊதி என்ன ஆயிருச்சுன்னா, சரி கொஞ்சம் நிழலா போடுவோம், அங்கதான் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, வேண்டாம் நீ இறங்காதன்ட்டாரு.
ஆ ஆ, ஆமா.
அப்புறம் வந்து சண்டாளி சொல்றேன், கொஞ்ச தூரம் கழிச்சு அந்த வெயில்ல படுத்து கிடக்க சிம்பிள் தான், நல்லா மெயின் ரோடு படுத்து கிடக்க கிடக்கட அந்த ஹீட்டுக்கும் இவர் குடிச்சிருக்க அந்த ஆல்கஹாலுக்கும் பாத்தீங்கன்னா வயிறு வெடிச்சிருமா.
என்ன மெயின் ரோடு. ம், தூக்கி தூக்கிருச்சு ஆள.
உண்மையா அது நடந்துச்சா ஒரு ஒரு ஊர்ல?
ஆ, ஐயப்பா.
ஆமா, வெள்ளை நாடுங்கிற ஒரு ஊர்ல வெடிச்சிருச்சு.
ஆ,
ஆனா நீலாம் ஜாக்கிரதையா இருந்துக்க சொல்லிட்டேன் நானு.
இரு, இனிமே தண்ணியை நிறைய ஊத்தி குடிச்சிருவோம்.
வெயில் கால தண்ணியை நிறைய ஊத்தியா அந்த ஆல்கஹால் அந்த சூட்டுக்கு பாத்தீங்கன்னா இது அப்படியே அந்த ஆல்கஹால அந்த ஹீட்டுக்கும் கலந்து என்ன ஆயிரும், வயிறு உப்பசமாயி வெடிச்சிரும்.
வேற ஆ, ஐயப்பா.
அந்த அளவுக்கு பவர் இருக்கணும் அந்த வெயிலுக்கு.
அப்ப ஐஸ் வாட்டர் வச்சு
சண்டாளி அங்கனே செய்தா நான் அங்கனே கூட ஒண்ணு கடிச்சிருப்பேன் போல. எனக்கு மனசு கேட்காதுங்க அந்த மாதிரி. நானு பாவம் நீ
அதைத்தான் உனக்கு இறக்கமான மனசுன்னு சொன்னல. இல்லத்த மனசு
கொல்ல போற மாதிரி யூடியூபருடைய மானத்தை வாங்க அப்படின்ட்டு என்ன ஆயிடுச்சு, போயிட்டோம்.
ஆ
போயிட்டு மறுநாள் நாடகம்.
சரி.
சரின்ட்டு வந்து நாடகத்துக்கு விளாண்டு வந்து வந்தா இத்தா தட்டி பேக்கு பேக் எந்த பேக்க சொல்ற நீ?
பேக்கு.
நீ ஏடானமானத என்னோட நான் நாடக பைய.
ஆ
நான் டீசெண்டா வந்து என்ன பண்றது?
ஆமா, நீ
எப்படி டீசெண்டா என் பைய பார்த்தாலே ஆணு விகாரமா பாக்குறாங்க. என்ன காரணம்னா இந்த பிள்ளை நாடகார பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
பேக் இல்ல, பேக்கேத்த தண்டி இருக்கு.
விகாரமா பாக்குறாங்க என்னைய.
ஐயோ.
என்னன்னா இந்த பிள்ளை நாடகார பிள்ளைன்ட்டு.
ஆமா, ஏ அதனால மரியாதை பேசுவாங்க.
நான் அதனால என்ன பண்றேன், ஐடியா பண்ணி அதுவும் பார்த்தா நாடகார சிரமத்தை கொடுக்க கூடாதுங்க, பேரை வேற எழுதி விட்டேன் பெருசா நாடகம் பை மேல ரம்யா ஸ்ரீன்னு தெளிவா எழுதிட்டேன்.
ஆ என்ன எழுதுன பேர்? ஆ என்ன? ரம்யா ஸ்ரீ, நல்ல பேர் தானே?
ஆஹ் அதை ஒருத்தையும் பார்த்துக்கிட்டேன்.
ஆ
நான் எதார்த்தமா கொண்டு பின்னாடி வச்சுட்டு முன்னாடி சீட்ல உட்காந்துருந்தேன்.
ஆ
கண்டக்டர் என்ன சொன்னா, நீ முன்னாடி போயெல்லாம் உட்காராத, உன் பேக்கை தூக்கிட்டு போயிருவாங்க யாராவது.
ஆ பேக்கத்துக்கு பின்னாடி.
இளமணத்துல அப்படித்தான் பேக்கு காணாம போயிருச்சு.
ஆ
அப்படி பேக்கை தூக்கிட்டு போய் என்ன இருக்க, மிஞ்சி போனா ரெண்டு மாசம் மட்டும் தான் கிடக்கும், மூணாவது மணி ஒட்டு முடிதான் கிடக்கும்.
ஆ, அவ்வளவுதான் இருக்கு.
என் பையில அதுக்கும் இருக்காது, அது மொட்டுன்னு தெரியணும்ல.
அது மொட்டுன்னு அவனுக்கு தெரியணும்ல.
எடுத்து காட்டுனா ஐம்பது பேக்க திறந்துங்க, பேக்க திறந்து விரிச்சு விட்டு காட்டுனா பளி பளின்னு மின்னு
எத பேக்க திறந்தா என்னத்த ட்ரெஸ்?
ட்ரெஸ். அது இந்த லைட்டு போடாதே மின்னு, இல்லாட்டினா ஊசி வாசி விற்கிறவங்க கூட அந்த இதை வாங்க மாட்டாங்க.
ஆ நம்ம பாண்டிக்கோயில் இருக்கிற மாதிரியே.
அதே மாதிரி பாண்டியன்ல உட்காந்துனா ட்ரெஸ்ஸை போட்டு பிச்சை எடுக்கலாம், பிச்சை போடுற கூட அதை வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பிள்ளை என்ன ஜிகு ஜிகுன்னு வித்தியாசமா இருக்குதுன்னு.
பரவாயில்லையா?
அந்த ட்ரெஸ் எதுக்குமே யூஸ் ஆகாது.
ட்ரெஸ் எவ்வளவு அழகா இருக்கு, இந்த புள்ள எவ்வளவு அழகா இருக்குன்னு கேட்டிருப்பாங்களா இல்லையா?
அதெல்லாம் கேட்கல.
கேட்கலையா?
பையன் எடுத்துட்டு போனா திறந்தா வைப்பாங்க நம்ம முன்னாடி.
ம்
பைய தூக்கிட்டு போயிட்டாங்களாம்.
பைய தூக்கிட்டு போயிட்டியால?
ஆஹ் பேக்க அப்படின்ட்டு என்ன ஆச்சு, இந்த கண்ட்ராக்ட் வர என்னை குண்டத்துக்கு போட்டார்.
அச்சோ. ம்
நான் தூங்கி தூங்கி முழிக்கிறேன்.
சரி.
முழிக்கவே என்ன பண்ணிட்டேன், பக்கத்துல ஒருத்தன் வந்து உட்காந்து மூணு சீட்ல உட்காந்து காலை தொங்க போட்டே போனேன்.
ஆ ஆ
ரொம்ப தூரம் நான் கால் வலிக்கும்ட்டு காலு சமண கால் போட்டு உட்காந்துட்டு போறேன்.
ஆமா வலிக்கும்ல. ஆ
உட்காந்து போனா நடுவுல ஒரு கேப்பு.
சரி.
இந்த ஆள் நல்லாத்தையும் உட்காந்துட்டு வந்தேன்.
ஆ
ஒரு மணி நேரம் ஆகவும் இன்னொரு தாடி வச்சவர் வந்தார். முத்துராச கொட்டை போட்டுக்கிட்டு.
முத்துராசா
முத்துராசா அந்த முத்துராசா நீயே வேற கூப்பிடுற அண்ணன் தங்கம். அதனால முத்துராச கோட்டை அந்த இந்த முத்துராச கோட்டை சொல்லுவாங்கல்ல, முத்துராச கோட்டை ஐயோ எனக்கு வேற தெரியல.
முத்துராச முத்துராச கொட்டை. ஆமா, அந்த பேக்.
அதை போட்டுக்கிட்டு உக்காந்துருந்தாரு ஓரத்துல. இந்த கண்டக்டர் என்ன பண்றாரு, லோடு ஃபுல்லாயிருச்சு. ஏமா முன்னாடி உட்காந்துருக்கலாம், அதுவும் மாட்டேன்னு உன் பேக்கு பாத்திரம்னு இங்கே உட்காந்துட்டேன்.
ஆ
தள்ளி உட்காராதனால முன்னாடி சின்ன பையன் தானே தள்ளி உட்காந்து பார்க்க பொடியை நான் தேர்ந்தேன்.
சரி. ம்
வாட நாத்தம் தாங்க முடியாத நாத்தம்.
என்ன பண்ண அப்படி?
அவர் வாயில வண்ண வண்ணமா வருதுல, அது என்ன வாடுன்னே தெரியல.
என்ன வந்துச்சு? அப்ப பாந்தா
அப்படி அடி வயிறுல கொமட்டிக்கிட்டு வருது.
அப்ப மாசமா இருப்ப.
மாசமா அவரா நானா எனக்கா வாந்தி வருது, அவருக்கு வாந்தி வருது வாங்குறாரு, எனக்கு இங்கிட்டு வாந்தி வருது.
ஆ சரி. ஆ ஆ
சரியான குடியார போயிடாடுறது.
கையை கொடு, கையை
என்ன அம்மா போடுறேன், நீ வேற கம்முன்னு ஆமுனா ஊருக்கு போய் பதினஞ்சு நாளைக்கு மேல ஆச்சு. அது காலைக்கு எங்க சுத்தி ஊருக்கு போயே ஆகணும்.
காலைல கிளம்பிடுல, இல்லாட்டி அடிப்பா.
இல்லாட்டி அடிக்கிறதா எமர்ஜென்சி, ஒரு அவசர வேலை.
சரிதா,
நாடகத்துக்கு வந்து அது ஒரு தொல்லைங்க.
நீ என்ன செய்ய?
ஒரு விசேஷம்னா போக முடியாது, ஒரு திருவிழானா போக முடியாது.
நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு.
நல்லது தலையெழுத்து இப்படி ஆகி போச்சு. பெரிய ஆர்கெஸ்ட்ரா ஆடல் பாடல் கரகாட்டம். வருஷம் வருஷம் பொங்க வைப்பேன். பொங்க கூட இப்போ கொஞ்ச நாளா வைக்க முடிய மாட்டேங்குது.
என்ன செய்ய? இரு, காலைல
போனா ஏதோ நம்ம ஃப்ரெண்டுகளை ஹாய் சொல்ற மாதிரி அந்த சாமியை பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு வர்றது.
அவள
அது டாட்டா கிடையாது. அது ஒவ்வொரு நாளைக்கு அதுக்கு நேரம் இருக்காது. எங்கிட்ட துணியை மாத்திரம் குளிக்கிறேன் தாண்டா உண்டான்னு ஓடியாரதா இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிட்டாக்கா வயிறாங்களே.
அவசரத்துக்கு
அப்படி பொழப்பு போயிட்டு இருக்குது.
நீ என்ன செய்ய?
என்ன செய்யறது? காலமான போக்குல போகணும்.
ஆமா,
எங்க போற நீ? ஆமான்னு
உன் புருஷனை மறுபடியும் கூட்டு வந்த, அவனை தண்ணி ஊத்தி எழுப்புன,
என் புருஷனா தண்ணி ஊத்துற என் புருஷன் அப்படிலாம் இருக்க மாட்டேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை.
நின்னுனா நிப்பியா, உட்காருனா உட்காருவியா?
ஆமா,
அப்படி நினைச்சா அப்படி புருஷனை தான் நான் வச்சிருக்கிறேன். இவரு பேச அருமையான புருஷன்.
அப்படி நல்ல புருஷன் தானம்மா. ஆஹா,
ஏ இல்ல, அவரை கல்யாணம் பண்ணே வச்சிருக்கியா?
எல்லாம்
கல்யாணம் பண்ணிட்டு வச்சிருக்கிறேன். அடிப்படி வேலை, சரி எடுபடி வேலைக்கு நாடகத்துக்கு ரெண்டு நாடகத்துக்கு வந்தாரு. சுத்த புள்ள நீ வீட்டுல உட்காருன்ட்டு நம்ம பிரியா தொழில் பண்ண முடியாதுல்ல.
நல்லதுதானே? ஆமா, அடிப்பா இல்ல.
அதனால என் புருஷன்
உன் புருஷனை வர சொல்லு.
இந்தா நீ
இப்ப நாங்க பஞ்சாயத்து பேசுவோம்.
அடே அப்பா புச்சா.
என்ன பஞ்சாயக்காரா நீங்க?
இல்ல ஏத்தா, நான் கிராம தலைவர். உங்க அக்கா உங்க அக்கா தங்கச்சி நாலு பேர் இருக்காங்கல்ல, நாலு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வர சொல்லு.
என்ன என்ன கிளம்ப தலைவரா இருக்காங்க? ஆமா, வர சொல்லி கை வாரி எப்படி ஆசை ஆசையா வருதுன்னு
நாங்க நாலு பேர் இருப்போம். நாங்க நாலு பேர் நாங்க நாலு பேர் இருக்கோம். பஞ்சாயத்தை பேசி
ஆ?
ஆச்சாலும் ரொம்ப தண்ணி என்கிட்ட என் புருஷனை கெடுக்காம பல்ல நோண்டி போடுவேன்.
ரைட், ஓகே,
யாபகம் பண்ணிக்க மதினிட்டு காலையில கூப்பிட்டு சொல்லி போடுவேன்.
ராங் நம்பர்ன்ட்டேன்.
யூடியூப் ராங்.
நீ கிளம்பு. இந்த ஐயா வந்துட்டாரு.